வேலூரில் திமுக எம்பியும் அமைச்சர் துரைமுருகனின் மகனுமான கதிர் ஆனந்த் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் செல்வத்திடம் கேட்கலாம். செல்வம், எத்தனை மணி முதலாக சோதனை நடைபெற்று வருகிறது? தற்போதைய நிலை?
கண்டிப்பாக சிவரஞ்சனி, வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகர் பகுதியில் உள்ள வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் இல்லத்தில் தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் ஒன்பது மணி அளவில் அவர்கள் சோதனையில் ஈடுபடுவதற்காக உள்ளே சென்றனர். மூன்று கார்களில் இங்கு வந்த அமலாக்கத்துறையினர் ஆறு அதிகாரிகளை கொண்டவர்கள் சிஆர்பிஎஃப் வீரர்களுடன் துப்பாக்கி அந்த போலீஸ் பாதுகாப்புடன் தற்போது வீட்டினுள் சென்று சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சிவரஞ்சனி, இது தெரிந்தவுடன் இங்கு உள்ள திமுக சார்ந்தவர்கள் வீட்டின் முன்பு தற்போது கூடியுள்ளனர். இதன் காரணமாக பதற்ற பதற்றத்தின் காரணமாகவும் இங்கு உள்ள கூட்டத்தை குறைப்பதற்காகவும் இப்பகுதியில் உள்ள விருதம்பட்டு போலீசாரும் தற்போது பாதுகாப்பு பணிக்கு வந்துள்ளனர். சிவரஞ்சனி, இது மட்டுமல்லாமல் இதே திமுகவை சேர்ந்த மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு அமைப்பாளர் பூஞ்சோலை சீனிவாசன் என்பவருடைய இரு வீடுகளிலும் தற்போது காட்பாடி அடுத்த பள்ளிக்குப்பம் பகுதியில் உள்ள அவருடைய இல்லத்திலும் இரண்டு இல்லத்திலுமே தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சிவரஞ்சனி, இந்த இந்த சோதனையானது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் வேட்பாளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக சுமார் பதினோரு கோடி ரூபாய் பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் வைத்திருந்ததாக பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அந்த வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக மேல் விசாரணைக்காகவும் அல்லது மேலும் சோதனைக்காகவும் வந்துள்ளதாகவும் தகவல் தகவல் வெளியானது. அது மட்டுமல்லாமல் வேறு நில பிரச்சனைக்காகவும் வந்துள்ளதாகவும் தகவல் கூறுகிறார்கள் காவல்துறையினர். சிவரஞ்சனி, இந்த அமலாக்கத்துறையின் தற்போது சோதனை காரணமாக இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வம்.